சொல்லடி பெண்ணே, காதல் இதுதானா? இரவா பகலா குளிரா வெயிலா?
அக்கா அக்கா தாண்டி, அக்கா தான். என்னடி பாசப்பட்ட நடக்குதா நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க எல்லாம்? என்ன தம்பி நீங்க உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கீங்க?
அக்கா அப்படி இல்லக்கா.
அப்புறம் என்ன சொல்றீங்க தம்பி? உங்களுக்கு நீங்களும் சப்போர்ட் பண்றீங்க தானே? இவெல்லாம் எப்படி பட்டவன் தம்பின்னு சொல்றக்கே அசிங்கமா இருக்கு. எங்க குடும்ப மானத்தை வாங்கிட்டான்.
அக்கா ஏன்க்கா கல்யாணமே முடிஞ்சது, ஏன்க்கா நீங்க இன்னமும் கோவமா இருக்கீங்க? கோவப்படாதீங்கக்கா. திருப்பியும் ரெண்டு பேர்த்தையும் வீட்டுக்குள்ள கூப்பிட்டுக்கோங்க.
தம்பி போதும் தம்பி, வந்தா அவ மட்டும் வரட்டும். இங்க பாரு கார்த்திக், வந்தா நீ மட்டும் வா, அவளையெல்லாம் கூட்டிட்டு வந்து வராத. அவளை பார்த்தாலே காண்ட் ஆகுது. மாலினி உனக்கு அறிவே இல்லையாடி? நான் உன்கிட்ட எவ்வளவு டைம் சொல்லியிருக்கேன் இவன் கூட பேசாதேன்னு. எப்படிடி எனக்கு தெரியும் இன்னைக்கு நிச்சயதார்த்தம்னு? எப்படி தெரியும் இவனுக்கு? சொல்லுடி மாலினி. அண்ணி ஏன் மாலினி பயப்படுற? உண்மைய சொல்லு. இவங்களுக்கு நீ ஒண்ணும் பயப்பட வேண்டாம். உண்மைய சொல்லு மாலினி, பயப்படாத. நான் உன் கூட இருக்க மாலினி, பயப்படாத. என்ன மாலினி உண்மைய சொல்ல சொல்றா? இந்த உண்மை என்ன சொல்றேன்க்கா. நான் என்னோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி அண்ணி வீடு கண்டுபிடிக்க சொன்னேன். அண்ணி வீடு கண்டுபிடிச்சு கொடுத்தா. அதனால நான் அண்ணி வீட்டுக்கு போய் அவங்களை கூப்பிட்டேன். உனக்கு அறிவே இல்ல மாலினி, எதுக்கு நீ இவ்வளவு கூப்பிட்ட? இவளா ஒரு மனுஷியா? அம்மாவும் பையனும் பிரிச்சவ தானே. இவள எவ்வளவுதான் திட்டாலும் அறிவே இல்லை இவளுக்கு. வெக்கமே இல்லாம வந்துடுறா. அக்கா போதும், பொறுமையா தான் இருக்கேன். என்ன கோவப்படுத்தாதீங்கக்கா. எல்லா டைமும் பொறுமை என்னால இருக்க முடியாது. என்னடி என்ன பொறுமையா இருக்க முடியாது? நீ பண்ண காரியம் அப்படிடி. நீ ஒன்னும் அவ்வளவு நல்லவ கிடையாது. சீ. என்னக்கா ரொம்ப ஓவரா தான் பேசுறீங்க? இங்க பாருங்கக்கா, பொறுமையா சொல்றேன். தயவு செய்து என்ன கோவப்படுத்தாதீங்க. நான் வந்தது சண்டை போட இல்ல, மாலினிக்காக நாங்க வந்தோம். சண்டை போட வேலை என்கிட்ட வச்சுக்காதீங்க. என்னடி பண்ணுவ? அப்படிதான் சண்டை போடுவேன். என்ன பண்ணுவ? என்னால என்ன பண்ண முடியும்? உங்களோட ஸ்டேட்டஸ் என்ன? உங்களோட ஸ்டேட்டஸ் என்ன? என்னக்கா பெரிய ஸ்டேட்டஸ்? இந்த ஸ்டேட்டஸ் பத்தி பேசுற வேலை என்கிட்ட வச்சுக்காதீங்க. அண்ணி விடுங்க அண்ணி. ஏன் அண்ணி கோவப்படுறீங்க? அக்கா அப்படிதான், விடுங்க. இவகிட்ட எல்லாம் பேச முடியுமா? அவ அப்படிதான் அண்ணி கத்திட்டு போவா, விடுங்க. என்ன மாலினி பண்றது? ரொம்ப ஓவர் தான் பேசுறாங்க. நீயே பார்த்தல கோவிலோட பார்க்காம எப்படி பேசுனாங்கன்னு. சரி அப்பவும் பொறுமையா இருந்தேன். ஆனா இவங்க ரொம்ப ஓவரா தான் பேசுறாங்க. என்னோட மனசை காயப்படுத்திட்டே இருக்காங்க. அவங்களுக்கும் அந்த மாதிரி இருந்தா அப்ப தெரியும். அண்ணி விடுங்க அண்ணி. அண்ணா சொல்லுண்ணா. அண்ணா என்னண்ணா இவ்வளவு நேரம் கூப்பிட்டு இருக்கேன்?
மாலினி. இல்ல மாலினி, உங்க அண்ணி இப்படி பேசணும் நானே நினைச்சு கூட பார்க்கல. இந்த மாதிரி தான் பேசணும்.
என்னடி எல்லாத்தையும் மாத்தி வச்சிட்டியா? எல்லாரும் உன் பக்கம் தானே நிக்கிறாங்க. இங்க பாருடி, இவங்கள நீ மாத்தலாம். நான் எங்க அம்மாவை உன்னால மாத்தவே முடியாதுடி. எங்க அம்மா என்னைக்குமே எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. நான் இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டுல என்னைக்குமே நுழைய மாட்டேடி, என்னைக்குமே விட மாட்டேன். அதையும் பாக்குறேன்க்கா, எவ்வளவு நாளுன்னு. சீக்கிரமா அத்தா எங்களை கூப்பிடுவாங்க. அந்த நாள் சீக்கிரமா வரும்க்கா. பாக்கலாம்டி, அதையும் பாக்கலாம். பாக்குறேன்க்கா, அதே நான் பார்க்க தானே போறேன். யாரு ஜெயிக்க போறான்னு பாக்கலாம்டி. நான் தான் ஜெயிப்பேன். ஆணவத்துல ஆடாதடி. ஆணவத்துல ஆடுறவங்க என்னைக்குமே ஜெயிச்சதா சரித்திரமே இல்லடி. அதையும் பார்க்க தானே போறேன், பாக்குறேன்டி. இப்போ நீ கிளம்புடி. நீங்க சொன்னா நான் கிளம்பணுமா? என்னால கிளம்ப முடியாதுக்கா. உங்களுக்கு வேணும்னா நீங்க கிளம்புங்க, என்னால கிளம்ப முடியாது. அக்கா நீ வேணா கிளம்புக்கா. ஏன்னா உனக்கு இப்ப பிபி சுகர் வந்துரும். ரொம்ப கோவமா இருக்கல, போய் டாக்டர் கிட்ட போய் செக் பண்ணிக்கோ, பிபி இருக்கா சுகர் இருக்கான்னு.
என்ன மாலினி ரொம்ப ஓவரா தான் பேசுற? அவ இருக்கா, அதனால தானே இவ்வளவு ஓவரா பேசுற. வீட்டுக்கு வராமையா போயிருவ? அப்ப இருக்குடி உனக்கு.
அக்கா என்னக்கா இப்படி பேசிட்டு இருக்கீங்க? மாலினி என்னோட வருங்கால வைஃப், இப்படி பேசிட்டு இருக்கீங்க. எங்களுக்கு பாதி கல்யாணம் முடிஞ்சது. என்னோட வைஃபை பத்தி தப்பா பேசாதீங்கக்கா.
மன்னிச்சிடுங்க தம்பி. சங்கவி அக்கா சவுண்ட குறைங்க, ரொம்ப ஓவரா கத்துறீங்க. எல்லாத்தையும் மாத்திடலடி. எல்லாரும் இப்ப உன் பக்கம் நிக்கிறாங்க, அதனால தானடி இப்படி பேசிட்டு இருக்க. இருக்குடி உனக்கு. அக்கா போதும் பேசுனது, கிளம்புங்க. அண்ணி சூப்பர் அண்ணி, எங்க அக்காவே நீங்க அடக்கிட்டீங்க. எங்க அக்கா யாருக்குமே அடங்க மாட்டா, ஆனா நீங்க அடக்கிட்டீங்க அண்ணி. அப்புறம் என்ன பண்றது, ரொம்ப தான் பேசுறாங்க, அவங்களெல்லாம் இப்படிதான் அடக்கணும். ஆமா அண்ணி கரெக்டா சொன்னீங்க, நீங்க சொன்ன மாதிரி தான் அடக்கணும். என்னங்க வாங்க போலாம். அண்ணி ஏன் அண்ணி இருந்துட்டு சாப்பிட்டு போங்க அண்ணி. வேண்டாம் மாலினி, ஏற்கனவே எனக்கு ஒரு டென்ஷனா இருக்கு, அங்க கிளம்புறோம். நீ ஃப்ரீயா இருக்கும்போது வீட்டுக்கு வா. ஆ சரிங்க அண்ணி.
அப்போ நாங்க வரோம் மச்சான்.
அண்ணா போயிட்டு வரேன், தப்பா நினைக்காதீங்க.
பரவாயில்லம்மா தங்கச்சி, நீங்க போயிட்டு வாங்க. உங்களுக்காக நாங்க என்னைக்குமே சப்போர்ட்டா இருப்போம்.
ரொம்ப நன்றிண்ணா, நாங்க வரோம்.
ம் சரிம்மா.
அக்கா சாந்தி வாடி, ஷாலினி குட்டி வாமா. பாட்டி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் பாட்டி. சாந்தி உனக்கு இப்பதான் கண்ணு தெரிஞ்சிச்சாடி? உன்னோட புள்ளைய இப்ப கூட்டிட்டு வர? இல்லக்கா, என் தங்கச்சி வீட்டுல இருந்தா, அதனாலதான் நான் அவளை எப்பவுமே விட்டுட்டு வருவேன். சரி ரொம்ப நாள் ஆச்சுல, அதனாலதான் கூட்டிட்டு வந்தேன். ஆ சரிடி, உள்ளவா. டீ குடிக்கிறியா காஃபி குடிக்கிறியா? காஃபி போதும்க்கா. ஷாலினி குட்டி உனக்கு என்ன வேணும்? எனக்கு எதுவும் வேண்டாம் பாட்டி. ஏம்மா ஷாலினி ஏதாச்சும் குடிமா? இல்ல பாட்டி அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். அக்கா சாந்தி சொல்லுடி. அக்கா எங்கக்கா சங்கவி? கல்யாணத்துக்கு அப்புறம் திருப்பி வந்தாளா? இல்லடி, அவ எங்க வரவே இல்ல. இங்கதான் பக்கத்துல வீடு இருக்கு, ஆனா அவ வரல. ஏங்கா நீங்க போய் பார்க்க வேண்டியதானே? இல்லடி நான் இன்னும் போல. சங்கவி சித்தி எப்ப வருவாங்க? தெரியலம்மா ஷாலினி குட்டி, சங்கவி எப்ப வருவான்னு. அக்கா நம்ம வேணா போய் பார்த்துட்டு வரலாமா? ஆ சரிடி, நாளைக்கு போலாமா? ஆ சரிங்கக்கா, நாளைக்கு போலாம். மாலினி அம்மா வாங்கம்மா. என்னம்மா ஆச்சு? கார்த்திக் வந்தானா? கார்த்திக் எங்கடி? அவன் வந்தானா? ஆமாமா அண்ணா வந்தாரு. நேத்து நான் தாம்மா அண்ணன் வீட்டுக்கு போனேன். அண்ணன் வீட்டுக்கு போய் அண்ணனை இன்னைக்கு வர சொன்னேன். எங்கடி என் பையன்? அண்ணன் எப்பவோ போயிட்டாருமா. நீ என்னம்மா இப்போ வர? அக்கா உன்கிட்ட சொன்னாளா? ஆமாடி, கார்த்திக் வந்தானாமா. ஏம்மா நீயும் நாலு வார்த்தை பேசி அவங்களை ஹர்ட் பண்ண போறியா? அவங்க ஏற்கனவே மனசு நொந்து போயிருக்காங்கம்மா, அதுக்காக தான் நீ வந்தியா? இல்லடி நான் அதுக்காக வரல. அப்புறம் எதுக்காக வந்தம்மா சொல்லுமா? அது எனக்கு தெரியுமா, நீ அண்ணன் மேல அவ்வளோ பாசம் வச்சிருக்க, ஆனா உன்னோட ஈகோ தடுக்குது. இதுக்கு காரணம் எல்லாமே அந்த பிருந்தாதாமா. உன்கிட்ட தப்பு தப்பா பேசி வச்சிருக்கா, அதனாலதான் நீ அண்ணன் மேல பாசம் வச்சாலும் உன்னால வர முடியல.
அத்தை
மாப்பிள்ள.
அத்தை, நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லலாமா?
ஆ சொல்லுங்க மாப்பிள்ள.
இங்க பாருங்க அத்தை, தயவு செய்து அவங்களை மன்னிச்சிடுங்க. மச்சான் உங்க மேல ரொம்ப பாசம் வச்சிருக்காரு அத்தை. ஆனா நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க. கல்யாணம் பண்ணிட்டாரு இல்லைன்னு சொல்லல. ஆனா நீங்க அவங்கள மன்னிச்சு விடலாம்ல அத்தை. ஏன் அத்தை நீங்க இன்னும் கோவமாவே இருக்கீங்க? தயவு செய்து கோவப்படாதீங்க அத்தை. சீக்கிரமா உங்க ரெண்டு பேர்த்த வீட்டுக்குள்ள கூப்பிடுங்க. அதை வச்சு தப்பா சொல்லிட்டேனா என்னை மன்னிச்சிடுங்க அத்தை.
இல்ல மாப்பிள்ள, பரவாயில்ல. அம்மா தயவு செய்து யோசிச்சு முடிவெடுமா. இருக்கிறது ஒரே ஒரு வாழ்க்கை மட்டும்தான். இந்த ஈகோனால அந்த வாழ்க்கையை கெடுத்துறாத. நான் அதை மட்டும்தான் சொல்லுவேன்.